IPL தொடரில் குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் 4 ரன்கள் வித்தியாசத்தில் டெல்லி அணி வெற்றி பெற்றது. டெல்லியில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற குஜராத் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் ஆடிய டெல்லி அணி தொடக்க ஆட்டக்காரர்கள் பிருத்திவி ஷா 11 ரன்களிலும் ஜாக் 23 ரன்களிலும் வெளியேறினர். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய அக்சர் பட்டேல் 66 ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். கடைசி வரை ஆட்டமிழக்காத கேப்டன் ரிஷப் பந்த் 43 பந்துகளில் 88 ரன்களை குவித்தார். இதன் மூலம் அந்த அணி 4 விக்கெட் இழப்பிற்கு 224 ரன்களை சேர்த்தது. இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய குஜராத் அணியில் சாய் சுதர்சன் 65 ரன்களையும் டேவிட் மில்லர் 55 ரன்களையும் சேர்த்தனர். தொடக்க ஆட்டக்காரர் விருத்திமன் சாகா 39 ரன்களையும் ரஷித் கான் 21 ரன்களையும் எடுத்தனர். கடைசி ஓவரில் வெற்றிக்கு 19 ரன்கள் தேவை என்ற நிலையில் அந்த அணி 14 ரன்களையே எடுத்தது. இதனால் 20 ஓவர்களின் முடிவில் அந்த அணியால் 8 விக்கெட் இழப்பிற்கு 220 ரன்களையே சேர்க்க முடிந்தது. இதன் மூலம் 4 ரன்கள் வித்தியாசத்தில் 4வது வெற்றியை பதிவு செய்த டெல்லி அணி புள்ளிகள் பட்டியலில் 6வது இடத்திற்கு முன்னேறியது.